ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்ல வீடு தாங்க. சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. மெயின் ரோட் பஸ் ஸ்டாப்பு கூவூர் இபில இருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குன்ட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 58 lakhs, 600 square ஃபீட்டில் 2 பெட்ரூம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க. இங்கே நியர்பைல எல்லாமே 65 70 லேக்ஸில் வந்து வீடுங்க போயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடு மட்டும்தான் 58 லேக்ஸில் இருக்குங்க. உள்ள என்ட்ரானோடனே இங்கே கீழே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்லா அழகாகவே வந்து பாலிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. உள்ள வந்தோடனே ஒரு டீசன்ட் சைஸில் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோரில் உங்களுக்கு வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்துலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு 8க்கு 8 சைஸில் ஒரு காம்பேக்டான ஒரு பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு செட் பேக்கும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு 2 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்லா அழகாகவே வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ள வந்தீங்கன்னா இங்கே வந்து சைடில் உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க்கு பிவிசியில் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் ஸ்பைஸ் ரேக்கு எல்லாம் அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸெட் வச்சு பார்த்தோன்னா பிடிக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இது. Land area 600 square feet, built up 600 square feet, rate 58 lakhs. இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து எங்கேயுமே இங்கே வீடு கிடையாது. ஸோ மிஸ் பண்ணிடாம இந்த வீடை வந்து உடனே புக் பண்ணிக்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.